Do you have a choice? நம்மள எல்லாத்துக்கும் நல்லது கெட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த வழி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளுக்கு இந்த ஆங்கில வார்த்தைகள் அமைச்சதை ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, 4 லெட்டர் வார்த்தைகள் hate, love, எதை தேர்ந்தெடுப்பீங்க? 5 லெட்டர் லையிங் ஆர் ட்ரூத், 7 letter enemies friends, 7 letter failure success, 3 letter cry or joy, 10 letter negativity positivity. வாழ்க்கையில் நரகமும் இங்கே தான் இருக்குங்க, சொர்க்கமும் இங்கே தான் இருக்குது. எதை எப்படி நம்ம பார்க்குறோம், எப்படி நம்ம அணுகிறோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இது யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் மகனிடம் சொன்னது அமெரிக்காவில். அந்த மகன் அவங்களுடைய காலேஜ் கிராஜுவேஷனில் பெருமையாக சொன்னாங்க, எங்கள் அம்மா சொன்னது இதுதான், எந்த பக்கம் நீ தேர்ந்தெடுக்கிறையோ அதுபடி உன் வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு கடவுளும் இந்த இயற்கையும் ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த 2 choice கொடுப்பாங்க. எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ. சம்டைம்ஸ் ஹியூமனாக நம்ம நெகட்டிவை தேர்ந்தெடுப்போம். ஆனால் 80% பாசிட்டிவும் இந்த பெஸ்ட் சைடு தேர்ந்தெடுத்தோம்னா நம்ம வாழ்க்கையோட வளர்ச்சி கேரண்டீடு, வாழ்க்கையில் நிம்மதி கேரண்டீடு, சந்தோஷம் கண்டிப்பாக கேரண்டீடு. ஸோ அதனால் நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுங்க, போல்டாக பண்ணுங்க. எதுவுமே நல்லதும் கெட்டதும் கிடையாது. அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் செகண்ட் சான்ஸ் இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் தவறாக முடிவு எடுத்துட்டீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கவலைப்படாதீங்க. அடுத்த வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். நல்ல முடிவு நீங்கள் எடுங்க. Always be on the right side. Choice is yours.